வாங்க, எல்லோருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு லைவ் போகிறதுக்கு. நாளைக்கு பகல் ஷிஃப்ட் போகணும், நைட்டு இரவு தூங்கணும். அதனால் வந்துட்டு நல்லா தூங்கிட்டேன். சரி, இதுக்கு மேலே லைவ் போடலாமான்னு ஒரு முடிவு பண்ணேன். பார்க்கலாம் யார் வரீங்கன்னு பார்க்கலாம். அன்புறவுகளை யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். யார் ஃபஸ்ட்டு வியூஸ் வராங்கன்னு பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி உங்கள் டே எப்படி போச்சு சொல்லுங்கள் அன்புறவுகளே. Thank you. யாரோ ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க, வாங்க welcome. என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன். என்றும் நம் வாழ்வில் விவசாயம் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். கண்டிப்பாக நமக்கான பாதை அமைந்தது, நமக்கான காலம் பிறக்கும் அன்பு உறவுகளே. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு சப்போர்ட்டும் நான் இவ்வளோ தூரம் வருவேன்னு கண்டிப்பாக என்னுடைய கனவுல கூட நான் கண்டு பார்க்கல. கண்டிப்பாக நிறைய பேர் நிறைய ஊர்லேருந்து நிறைய இடத்துலேருந்து என்னுடைய சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கேட்கவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Thank you. என்னுடைய நேரலையில் மூன்று பேர் இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. யார் இருந்தாலும் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ நீங்கள் கேட்கும் கேள்விக்கு இதோ இந்த விவசாயி பதிலளிக்கிறேன். விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கேள்வி இருந்தாலும் கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்சது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகேவா? யார் இருக்கீங்க அன்பு உறவுகளே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, ரொம்ப நன்றி. ஏழு பேர் இருக்கீங்க, வாங்க welcome. நமக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லையா ஒரு கமெண்ட் செய்வதற்கு? ரொம்ப ரொம்ப நன்றி அன்பு உறவுகளே. Thank you. Support பண்ணுறீங்க, ரொம்ப நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you. என்னோடய வீடியோலாம் பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you, சந்தோஷம். உங்களால் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நிறைய மக்கள் தான் நமக்கு காரணம். இந்த உலகத்தில் வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஜெயிக்க போகிறோம்னா எல்லாத்துக்குமே மக்கள் மட்டும்தான் காரணம். நாம் வந்து என்றைக்குமே நம்ம சொந்த உழைப்பில் வந்து யாராலையும் ஜெயிக்க முடியாது. இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நம்ம ஜெயிக்கணும்னா நிறைய மக்கள் சப்போர்ட் இருந்தால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் வந்துட்டு நம்ம சாதிக்க முடியும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க, வாங்க welcome, வாங்க welcome. பதிமூணு பேர் இருக்கீங்க, வாங்க welcome. Thank you. Like வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உறவுகளே, ரொம்ப சந்தோஷம். யார் மூன்று பேர் லைக் போட்டிருக்கீங்க, யார் யார் இருக்குன்னு தெரியல. ஆனால் நிறைய லைக் விழுந்துகிட்டே இருந்திருக்கு, என்னன்னு தெரியல. கமாண்டும் யாரும் பண்ண மாட்டேற மாதிரி தெரியல. யார் கமெண்ட் பண்ணுறீங்க? பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோலாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. சத்தியமாக நான் இவ்வளோ தூரம் வளருவோன்னு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான், மக்கள் மட்டும்தான். மக்கள் சப்போர்ட் இருந்தால் நம்ம இந்த உலகத்தில் நம்ம எந்த லெவலுக்கு வேணாலும் போகலாம். கண்டிப்பாக முடியும். நம்மளால் முடியாது என்று ஒருபோதும் நினைக்காதீங்க. உங்களாலேயும் முடியும். கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு அவங்கவுங்களுக்கு ஒன்று வரும், ஒன்று வரலனா அது வரலனா விட்டுறணும். மறுபடியும் இன்னொன்று சாதிக்கணும்னா கண்டிப்பாக சாதிக்கலாம். ரொம்ப சந்தோஷம். வாங்க welcome உறவுகளே, ரொம்ப நன்றி. நேரலைக்கு வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you. யார் வந்திருக்கீங்க அடுத்தது? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூணு பேர் லைக் மூணு பேர் லைக் போட்டிருக்கீங்க. Thank you, ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே, யார் இருக்கீங்க உறவுகளை கமெண்ட் பண்ணுங்கள். கமாண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. கமாண்டு வரலையா என்னன்னு தெரியல, யாரும் கமெண்ட் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் மூணு பேர் டக்கு டக்குன்னு லைக் போட்டிருக்காங்க, அதுதான் என்னன்னு தெரியல. ஆனால் கமாண்டும் காணோம். ஹாய், வாங்க வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? இன்றைக்கி டே உங்களுக்கு எப்படி போச்சு? ஞாயிற்றுக்கிழமை பரவாயில்லையா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? Thank you. Hi சொல்கிறீங்க. நூற்றி எழுபத்தெட்டு பேர் இருக்கீங்க. வாங்க welcome உறவுகளே, ரொம்ப சந்தோஷம். என்னுடைய நேரலைக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உறவுகளே, ரொம்ப சந்தோஷம். என்னுடைய நேரலையில் பார்த்தா இப்போ நூற்றி எழுபத்தெட்டு பேர் இருக்கீங்க. Thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான பாதை அமையும்போது நமக்கான காலம் பிறக்கும். கண்டிப்பாக உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கானவர் ஒருவன் என்று வாழ ஆசைப்படுகிறேன் நண்பர்களே. ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க, நான் சாப்பிட்டேன். நாலு மணிக்கு சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டேன், மூணு தோசை சாப்பிட்டேன். அப்புறம் சாப்பிட்டேன். சாப்பாடெலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடவுள் இருக்கார் நமக்கு துணையாக, இறைவன் இருக்கார் கண்டிப்பாக. நீங்களும் இருக்கீங்க, இறைவனும் இருக்கீங்க. மக்கள் தான் சப்போர்ட். பாய் சொல்கிறீங்க, பாய், ஓகே, thank you, ரொம்ப நன்றி. என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஹாய் சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க, வாங்க welcome. நீங்களும் ஒரு சேனலாக இருந்தால் என்னோடய வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, ரொம்ப நன்றி என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு. அப்படியே மேலே பாருங்கள், தெரியும் டாட் இருக்கும், அந்த டாட் டச் பண்ணி அப்படியே ஒரு லைக் போடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு. Thank you. எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? ஹாய் சரவணன் அப்படிங்கிறீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? ரொம்ப நன்றி. என்ன பண்ணுறீங்க? ரொம்ப சந்தோஷம், thank you.
நூற்றி இருபத்தி ஏழு பேர் வாட்ச் பண்ணுறீங்க லைவு. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you. அப்படியே லைக் போடலாம், அப்படியே ஒரு லைக் போடுங்க உறவுகளே. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். Thank you. எல்லாத்துக்குமே வந்து நல்லதே செய்யணும், நல்லதே நினைப்பேன் என்று பாதை தான் நம்மளுடைய பாதை. கண்டிப்பாக உங்களால் தான் இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் சொல்லலாம். சரவணன் என்ன போட்டோ அது விஷயமா? என்ன சரவணன் என்ன போ போட் ஏதாவது விசேஷமா? புரியல, என்ன சொல்கிறீங்க? புரியல. இப்போ தான் லைவ் போட்டிங்க, எதுவும் வியூஸ் போகலிங்க உங்களுக்கு. லைவ் என்ன ப்ராப்ளம்னு தெரியல. சாப்பிட்டீங்களா? தம்பி எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு சென்னை போயிருக்குன்னீங்க, நல்லா இருக்கானா? நல்லா இருந்து நல்லா வீட்டுக்கு வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்களும் நல்லா இருக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும். என்னுடைய நன்றி. எங்கள் அக்கா எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு குறைகளும் ஒரு நிறைகளும் நிறைந்திருக்கும். அந்த நிறைகளையும் குறைகளையும் நாம் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம இது பண்ணோம்னா தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த டிபியில் இருக்கிறது உங்கள் பையனாக்கா? அது நீங்களா? நல்லாயிருக்கு. ஏதோ வியூஸ் இது ஏதோ வி ஏதோ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அது மிஸ்யூஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்படியே ஒரு லைக் ஒன்று போடுங்க உறவுகளே. ரொம்ப நன்றி, thank you. Saravanan என்ன ஃபோட்டோ ஏதாவது விசேஷமா? என்ன ஃபோட்டோ விசேஷமா? புரியல, என்ன சொல்கிறீங்க அக்கா? ஆப்ரேஷன் பண்ண போனீங்களே, என்ன ஆச்சு? தம்பிக்கு நல்லா இருக்கானா? கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சு பேர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you, ரொம்ப நன்றி. கால் வலிக்குது. Thank you, thank you உறவுகளே, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்களால் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ போட்டு ஷர்ட்டு போட்டு வீடியோ போட்டிங்க இருக்கீங்க தம்பி. நானா அது எடுத்தேன், ட்ரெஸ் எடுத்ததோ ட்ரெஸ் எடுத்தேன், இன்னும் ஓப்பன் கூட பண்ணல, போட்டு பார்த்தேன் அங்கே. அப்புறம் வந்துட்டு இதுதான் எடுத்தேன். நான் அடுத்த வாரம் இதுக்கு போகிறேன் இல்லையா, அவார்ட் ஃபங்க்ஷன் போகும்போது போட்டு போகிறதுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட் எடுத்தேன் ஒன்று. அது போட்டு பார்த்தேன், ஒரு ரீல்ஸ் போடணுன்னு ஒரு ஆசை. நான் போடவே இல்லை. நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் நான் போட்டு பழக்கம் இல்லையா, அதனால் வந்துட்டு எங்கேயோ போனால் வந்தால் நம்ம கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து இப்போ தான் சால்வ் பண்ணிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எனக்கு வந்து அந்த இறைவன் துணை இருக்கார். கண்டிப்பாக நீங்களும் துணை இருக்கீங்க. சூப்பர் தம்பி அப்படிங்கிறீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ரெண்டாவது வந்துட்டு நல்ல ஒரு மனைவி கிடைச்சி எனக்கு போதும், அவங்களையும் நல்லா வச்சு பார்த்துக்குவேன். டிமார்ட் போனேன், ஒரு ஷர்ட்டு முந்நூற்றம்பது ரூபா, பேண்ட்டு முந்நூற்றம்பது ரூபா, எழுநூறுபா. சூப்பராக இருக்குது. நம்ம ஊர்லலாம் இது ஆயிரம் ரூபா போட்டால் தான் எடுக்க முடியும்.
ஓமா, அதை எப்படி பிளாக் பண்ணுங்கள், பிளாக் பண்ணுங்கள். நீங்கள் ப்ளூ ஸ்பேனர் வச்சுருக்கீங்க, நீங்கள் பிளாக் பண்ணால் அவங்க இனிமேட்டுக்கு வர முடியாது. அதை அப்படியே பிளாக் பண்ணுங்கள் அக்கா, பிளாக் பண்ணுங்கக்கா. அக்கோ இருக்கீங்களா? அது பிளாக் பண்ணுங்க அக்கா. ஓகே, பிளாக் பண்ணிட்டீங்க. தேவையில்லை எனக்கு அப்படியேப்பட்ட தேவையில்லாத கமெண்ட் போடுறது நமக்கு பிடிக்காது இல்லையா என்றைக்கும். பேரரசு வாங்க, பேரரசன் எப்படி இருக்கீங்க? அரசமுத்தூர் பேரரசன் வாங்க, welcome. என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? இன்னைக்கு டே உங்களுக்கு எப்படி போச்சு? ரொம்ப நன்றி, thank you. என்ன சாப்பிட்டீங்க? அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க? உங்கள் லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ரொம்ப சந்தோஷம், thank you. கண்டிப்பாக நல்லா இருக்கணும், ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருங்க. கண்டிப்பாக யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. அடுத்தவங்களை வந்து என்றைக்கும் இது பண்ணாதீங்க, ஹர்ட் பண்ணாதீங்க. என்றைக்குமே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கல அடுத்தவங்க வந்து சில பேர் வந்து நம்மளை தப்பாக நினைக்கிறவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியல அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கத்தில் இது பண்ணுவாங்க. சில பேர் தெரிஞ்சே வந்து தப்பு பண்ணுவாங்க, நீ யார் பெரிய ஆள் அப்படி இப்படின்லாம் இது பண்ணுவாங்க. கண்டிப்பாக எதையுமே காதில் போட்டுக்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழுங்க. ஒரு வாட்டி தான் இந்த லைஃப் இருக்கும். அவர் என்னுடைய சேனல் பார்க்க முடியுமா? பேரரசா, நீங்கள் அவங்க சேனல் போய் போய் ஒரு லிங்க் போட்டிங்களா அவங்க உங்களை பார்க்க சொல்லுவாங்க. அவங்க எங்கள் ஊருக்கார் தம்பி? பேரரசு அவங்களுடைய சேனலை போய் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சிறப்பாக இருக்கிறையா இருக்கிறேன் சரவணன் அப்படிங்கிறீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். ஃப்ரெண்டு பா ஃப்ரெண்டு அக்கா அவங்க எனக்கு அந்த அக்காவோட சேனல் உங்கள் லிங்க்கு போட்டு விடுங்க, லிங்க் போட்டு விடுங்க. உங்கள் சேனல் டச் பண்ணி லிங்க் போட்டு விடலாம். நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. லிங்க்கு போட்டு விடுங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நேரில் வரேன்க்கா, உங்களுக்கு நிறைய சொல்லித்தரேன். அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிங்கன்னா நீங்களும் மேலே வந்துடலாம். தம்பி இருக்கேன், கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் பெரிய இடத்துக்கு வருவீங்க. என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் உங்களுக்கு பண்ணுவேன். ஓகேவா? என்றைக்குமே வந்துட்டு நம்ம எதையுமே எதிர்பார்க்குற ஆள் கிடையாது. சந்தோஷத்தை எதிர்பார்க்குற ஆள் மட்டும்தான் நம்ம என்றைக்குமே. அடுத்தவங்க ஒன்று நீங்கள் உங்களுக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணி உங்ககிட்டேருந்து ஒன்று வாங்குறது, ஒரு பணம் வாங்குறது, அது இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நமக்கு வந்து என்றைக்குமே வந்துட்டு சில பேர்த்துக்கு நம்ம நல்லது பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு தான் என்னுடைய ஆசைகள், என்னுடைய கனவுகள். கண்டிப்பாக இது நான் நல்லது தான் பண்ணுவேன். என்றைக்குமே வந்துட்டு யாரும் என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஓகேவா? சிறப்பாக இருக்கிறான் இருக்கிறேன் சரவணன் அப்படிங்கிறீங்க. ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம், thank you. எத்தனை பேர் வந்து எப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. தேவையில்லாத ஒருத்தர் மனசு புரிஞ்சிக்க தெரியாத இந்த உலகத்தில் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க, சுயநலமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. என்ன பண்ண சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுடைய லிங்க் போடுங்கன்னு தான் சொன்னேன் அக்கா. உங்கள் பேர் என்ன எனக்கு தெரியாது, சொல்லுங்கள்.
நான் லைக் போட்டேன் அப்படிங்கிறீங்க. ரொம்ப நன்றி, சந்தோஷம்க்கா, ரொம்ப சந்தோஷம். Thank you. உங்கள் வீட்டில் மாமா என்ன வேலைக்கு போகிறாருக்கா? சுபா, ஓகே சுபாக்கா, ரொம்ப ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி. Thank you. நேரலைக்கு வந்து சப்போர்ட் செஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you. நீங்கள் நல்லா இருக்கணும். விவசாயம், ஓ சூப்பர், நன்றி விவசாயி, ரொம்ப நன்றி, சந்தோஷம். சூப்பர்க்கா. எனக்கு விவசாயம் தான் பார்க்குறேன். எனக்கு விவசாயம் பார்க்கறதுனால பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக உங்கள் ஊர் பக்கம் ஒரு ஏழை விவசாயி பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் நல்லா வச்சு பார்த்துக்குவேன். ஒம்பது பேர் இருக்கீங்க, வாங்க, welcome, thank you. என்னோடய நேரலைக்கு வந்து லைக்கும் போட்டிருக்கீங்க ரொம்ப பேர். Thank you, ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சிங்களா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம் வாங்க. பேரரசு இருக்கீங்களாப்பா? Thank you, ரொம்ப நன்றி பேரரசு. பத்து பேர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, ரொம்ப சந்தோஷம். விவசாயம் பார்க்குறாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இருக்குது கேட்கவே. கேட்டேன்னு சொல்லுங்கள் மாமாவை. நர்சரி நாட நாடத்துவாறு நர்சரி போடலாமே நீங்கள் வீடியோ நிறையா நர்சரி பற்றி நிறைய. நர்சரினா விதை பாவி எடுத்து கொடுக்குறதான தக்காளி அப்புறம் பூவு அதெல்லாம் நீங்கள் இது பண்ணலாமே, வீடியோஸாக போடலாமே. டெய்லியும் இப்படி பாருங்கள், இந்த மாதிரி நான் கஷ்டப்படுறோம், இந்த டைமுக்கு இந்த விவசாயம் பண்ணால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்க. கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா? புதுசாக இருக்கிறவங்க தெரிஞ்சுக்குவாங்க, சிட்டி சைடு இருக்கிறவங்க தெரிஞ்சுக்குவாங்கக்கா. ரொம்ப சந்தோஷம், thank you. Salem எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி. வாங்க வாங்க ப்ரோ, மேச்சேரி கிட்ட ப்ளீஸ் ப்ரோ. வால் என்ன ப்ளீஸ் ப்ரோ, என்ன சொல்கிறீங்க புரியல. என்ன கமெண்ட் பண்ணுறீங்க? சேலத்தில் எங்கே இருக்கீங்க? நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி, ஒரு கொங்குப்பட்டி பஞ்சாயத்து, நம்ம ஊர் சேலம் மாவட்டத்தில். நீங்கள் எந்த ஊர் ப்ரோ சேலத்தில்? எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, அப்படி தமிழில் கமெண்ட் பண்ணுறீங்களா? நான் ஒரு படிக்காத மேதை ப்ரோ. என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? எனக்கு யாருமே தேவையில்லாத கமெண்ட் பண்ணாதீங்கப்பா, நல்ல ஒரு கமெண்ட் போடுங்க. மேலே அப்படியே பாருங்கள், லைக் போடுங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் லைக் வரும். ரொம்ப சந்தோஷம், thank you, ரொம்ப நன்றி எல்லோருக்கும். ஒரு நேரலைக்கு வந்து லைக் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உறவுகளே, thank you. முந்திரி, சவுக்கு, தேக்கு, மகா கனி, முல்லை, ரோஜா, மல்லி அனைத்தும் விற்கிறோம் தம்பி.
தப்பி. ஓகே ஓகே, தப்பாக வந்துருச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல மனிதர், நல்ல மனிதர் நீங்கள், வாழ்த்துக்கள் அப்படிங்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், thank you, ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள்? நான் நிறைய மக்களுக்கு உதவி பண்ண ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த மாதம் என்னுடைய பிறந்த நாளைக்கு நிறைய மக்களுக்கு உதவி பண்ண போகிறேன். அப்புறம் ரெண்டாவது வந்து அடுத்த வாரத்தில் ஒரு ஹேண்டிகேப் அக்காவை, மகா அக்கான்னு சொல்லிட்டு காரைக்காலில் இருக்காங்க. அவங்க என்னுடைய வீடியோக்கெலாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து ஒரு கடை மாதிரி வைக்கணும் தம்பி, கொஞ்சம் காசு தேவைப்படுது கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. பாவம், அவங்க வீடியோ பார்த்து எனக்கு ரெண்டு கண்ணுலேயும் தண்ணி வந்துருச்சு. உங்களால் அழுவாச்சி வந்துருச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களால் முடிஞ்சால் ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ என்னுடைய கூகுள் பே அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு நீங்கள் அனுப்பிவிடுங்க. மேலேயே இருக்கும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இஷ்டப்பட்டால் அனுப்புங்க, கஷ்டப்பட்டால் வேண்டாம். ஓகேவா? சந்தோஷம். மேலேயே இருக்கும் என்னுடைய ஐடியிலே என்னுடைய நம்பர் இருக்கும். நான் அடுத்த வாரம் போகும்போது இப்போ இந்த இந்த இரநூறுவா வசூலாயிருக்கு, இன்னொரு எட்நூறுரூவா வசூல் பண்ணிவிட்டு நம்ம பஸ் ஃபேர் போட்டு நம்ம கையில் ஏதோ இருக்கோ அதெல்லாம் சேர்த்து வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு வரணும். நிறைய பேர்த்துக்கு உதவணும்னு என்னுடைய ஆசை. அது ஒரு பொது சேவையாகவே பண்ணணும், வீடியோ எடுத்து பண்ணணும். கண்டிப்பாக எனக்கு லைக்ஸ்க்கோ பணத்துக்கோசரமாக நான் பண்ண விரும்பலை. மக்களுக்கு இடையில நம்ம வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு மனுஷனாக, நல்ல ஒரு ஆளாக திகழணும்னு. விஜயகாந்த் அண்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரி பெரிய இடத்துக்கு நான் போகணும். எனக்கு அந்தளவுக்கு வசதி வாய்ப்புகள், சினிமாவில் நான் நடிக்கலை, எதுவும் பண்ண முடியல. உனக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லையா? எனக்கு எந்த வேலை வெட்டியும் இல்லை, இதுதான் வேலை வெட்டி. உங்களுக்கு வேலை வெட்டி இருந்தால் போய் பாருங்கள். என்னுடைய லைவுக்கு கமெண்ட் பண்ணி உங்கள் வேலையை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்காதீங்க, ஓகேவா? எனக்கு வேலை வெட்டி இல்லை, நான் அதனால் வந்து லைவ் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வேலை இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள். என்னுடைய லைவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து வேலை வெட்டி இல்லைன்னு வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை, ஓகேவா? ஆ சரி, நீங்கள் போய் பாருங்கள், பார்க்கலாம். நல்ல மனிதர் நீங்கள், வாழ்த்துக்கள் அப்படிங்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், thank you. நீங்கள் எந்த ஊர் சொல்கிறீங்க? முந்திரி, சவுக்கு, தேக்கு, மகா கனி, முல்லை, ரோஜா, மல்லி அனை அனைத்தும் விற்கிறோம் விற்கிறோம் தம்பி அப்படிங்கிறீங்களா? ஓகே அக்கா, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் தம்பி, நீங்கள் என்னுடைய சேனலில், ஓகேவா? கண்டிப்பாக நல்லதே செய்வோம், நல்லதை நினைப்போம். கண்டிப்பாக நமக்கான பாதை அமையும்போது நமக்கான காலம் பிறக்கும். கண்டிப்பாக உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன். என்றும் நம் வாழ்வில் விவசாயம். நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். கண்டிப்பாக நமக்கான பாதை அமையும் போது கண்டிப்பாக நமக்கான வெற்றி பயணமும் அமையும். கண்டிப்பாக நம்ம சாதிக்கணும்னு நினச்சோம்னா ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரு நாளைக்கு வந்து நம்ம பெரிய இடத்துக்கு போய் நிற்க முடியும். ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள். யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். பத்து பேர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், thank you. Sub please sub me channel அப்படிங்கிறீங்களா? ஓகே ஓகே, கண்டிப்பாக பண்ணுறீங்க, பண்ணுவாங்கக்கா. வீடியோ நல்லா எஃபெக்ட் போடுங்கக்கா, கண்டிப்பாக நிறைய உங்களுக்கு சப்ஸ்கிரைப் வருவாங்க. அந்த ஐடியும் பிளாக் பண்ணி விடுங்க.
கெட்ட வார்த்தையில் திட்டிருக்காங்களா என்னென்னு பாருக்கா. Okay, thank you. நமக்கு தேவையில்லாதவங்க நமக்கு தேவையில்லை. தேவைப்படுறவங்க நம்ம தேவை இருக்கிற வரைக்கும் தேவை யூஸ் பண்ணிக்குவோம். அதான் என்னுடைய ஆசை. தேவையில்லாதவங்கள ஒதுக்கிட்டு தேவைப்படுறவங்கள நம்ம வாழ்க்கைக்கு வச்சுக்காங்க. அவங்க நமக்கு சப்போர்ட்டிவ் பர்சன்டாக இருப்பாங்க என்றைக்குமே. சூப்பர் ப்ரோ அப்படிங்கிறீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, ரொம்ப சந்தோஷம். Thank you bro, thank you, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த ஊர்? மேலே அப்படியே ஒரு லைக் போடுங்க. மூணு புள்ளி பட்டன் இருக்கும், அந்த புள்ளி பட்டன் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் போடுங்க. ரொம்ப சந்தோஷம். என்னோடய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? நன்றிகளை சொல்லுகிறேன் உங்களிடம். Thank you. அக்கா என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? சுபாக்கா என்ன சாப்பிட்டீங்க? Thank you. எனக்கு எப்போலேருந்து எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் நிறைய நேரலையில் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். ஆரம்பத்துலேருந்து கண்டிப்பாக இந்த தம்பி மறக்காமல் எனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you. நல்லவர்களுக்கு நல்லவர்கள் சப்போர்ட் செய்வதில் கண்டிப்பாக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you. வணக்கம் அக்கா, வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நலமா? அப்படி ஒரு லைக் போடுங்க. சந்தோஷம். என்னோடய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு வீடியோ ஒன்று போட்டு அதை கமெண்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூக்கா. அடுத்த வாரம் அவார்ட் ஃபங்க்ஷன் போகிறதுக்கு பேண்ட் ஷர்ட் எடுத்திருக்கேங்க்கா. நல்லா இருக்கா பாருங்கள். ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தேன். தம்பி எடுத்து ஆசைப்பட்டு இன்னைக்கு. சாப்பிட்டியா? என் சரவணன் இங்கிலீஷு நல்லா படி. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது. ஏன் இவ்வளவு வண்ணம்? புரியல என்ன சொல்கிறீங்கன்னு. ஏன் இவ்வளவு அண்ணா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டேன். நான் மதியம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சூப்பர் அப்படிங்கிறீங்க. ரொம்ப நன்றிக்கா, thank you. ம் அது எல்லாரும் அப்படி தாங்க பேசுவாங்க. அது நம்ம இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுட்டு போயிடணும். ஒரு இடத்துல ஒரு ஹோட்டல் நீங்கள் உங்கள் உட்காந்து சாப்பிட்றீங்க. அந்த இடத்துல நல்லவங்களும் நாலு பேர் இருப்பாங்க, கெட்டவங்களும் நாலு பேர் இருப்பாங்க. அவங்க நம்ம எதிர்த்து பேசினா நம்மளை முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நம்ம பொறுத்து போகலாம். முடியலன்னா நாம் எதிர்த்து பேசி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு நம்மளை திட்டுறாங்களோ அவங்கள பிளாக் பண்ணிட்டு தான் போகணும். ஓகேவா? அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் வரலாறு. அந்த காலத்திலேயே இறைவனுக்கே வந்த சோதனை நமக்கு வராதா? எத்தனையோ பேர்த்து, எத்தனையோ மக்களுக்கு எத்தனையோ ஒரு சோதனை வேதனைகள், எல்லா சூழ்நிலையும் எல்லாத்துக்குமே வந்து கஷ்டம், இன்பம், நன் எல்லாமே அமையும். நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றிட்டு போயிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஒன்று இருந்தால் ஒன்று அமையாது. இப்போ எப்படின்னா கல்யாணமாகி புருஷனும் பொண்டாட்டியும் வந்து ரெண்டு பேரும் கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். யாரோ ஒருத்தர் சண்டை பண்ணாலும் ஒருத்தர் விட்டு போனால் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரெண்டு பேருமே வந்து கீரியும் பாம்பாக இருந்தால் நானா நீயா பார்த்துக்கலான்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பிரச்சனை வரும், நிறைய பிரச்சனை வரும். ஒன்று அவங்க விட்டு போகணும், இல்லைன்னா இவங்க விட்டு போகணும். அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை கெட்டு போகாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு எல்லா வாழ்க்கைக்குமே வந்து எல்லாமே அமையாது. என்றைக்குமே ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிற இடத்துல இருந்தோம்னா அந்த இடத்துல வந்து அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அவங்க என்னமோ கத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுடணும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நீயா நானானு பார்த்துக்குவாங்க. ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுத்து போகிறவங்களும் இருப்பாங்க. நிறையா இடத்துல நிறைய சூழ்நிலைகள் இருக்கும். எல்லாத்துக்கும் எந்தெந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையுதோ அது அது அவங்கவுங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம் தான். கண்டிப்பாக அவங்களுடைய மனசனுக்கு ஒவ்வொரு குணங்களும் இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லா குணங்களும் வந்து இறைவன் கொடுத்துட்டா இந்த உலகத்தில் நல்லா வாழ முடியாது. ஓகேவா? நல்லவன் இருக்கிறதுனால தான் கெட்டவனும் உருவாகிறான், கெட்டவன் இருக்கிறதுனால தான் நல்லவனும் உருவாகிறான். கண்டிப்பாக அது இந்த நேரலையில் உங்ககிட்டும் சொல்லிட்டேன். ஓகே, பத்து பேர் லைக் போட்டிருக்கீங்க, முப்பத்தெட்டு பேர் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், thank you. எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்க? எல்லோருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் இன்றைக்கி டே எப்படி போச்சு சொல்லுங்கள். என்னுடைய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், என் லைவில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி யாருக்காவது பிறந்த நாள் இருந்தால் என்னுடைய சேனல் சார்பில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று சொல்கிறேன். இன்னொன்று தம்பி, எங்கள் மாவட்டத்தில் நிறைய பேர் தெரியும், கேள்விப்பட்டேன், குடித்து இறந்து விட்டார்கள். இதை பற்றி பேச முடியுமா? ஓகே, அதை பற்றி பேசிடுவோம். ஹெல்ப்பு ஹலோ, அது வந்துட்டு கவர்மெண்ட்டே வந்துட்டு எப்படின்னா என்ன சொல்கிறதுனா, கவர்மெண்ட்டு என்னென்ன என்ன சொல்கிறதுனா எதுக்கு அமுல்படுத்துகிறாங்க, அவங்களே விற்கிறாங்க. அது எப்படி நமக்கு இதில் சோசியல் மீடியாவில் வேண்டாமே, நாம் வந்துட்டு நாம் பேசிட்டு போயிடலாம். அது வந்துட்டு என்ன பற்றி அதை பற்றி பேசி நம்மளுக்கு என்ன வரப்போகுது சொல்லுங்கள் பார்க்கலாம். அது செத்துட்டாங்க, அது இறந்தவங்க இப்போ ஒரு ஒரு இடத்துல நம்ம ஆக்சிடெண்ட்டாக ஆகிட்டாங்க. நான் கொன்றிட்டியூர் சுப்பிரமணி பேசுகிறேன். வாங்க வாங்க, welcome, thank you. நலமா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க? Thank you. என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? Thank you Anna, thank you. எல்லா ஊர்லேயுமே வந்துட்டு ஒவ்வொரு சம்பவம் நடந்துகிட்ருக்கு. நான் வந்துட்டு எப்படின்னா பஸ்ஸில் நான் அதை விட பெரிய சம்பவமெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன். சென்னையில் இருந்துட்டு நான் மதுரை பஸ்ஸில் ஒரு நாள் ட்ராவல் பண்ணேன். அது நான் உங்ககிட்ட நான் சொன்னது கிடையாது, நான் இன்றைக்கி சொல்கிறேன். தாம்பரத்தில் என்னுடைய பஸ்ஸு ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஓப்பனாக சொல்கிறேன். எப்போனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சா பதினாறா தெரியல, நல்லா ஞாபகம் இல்லை. நான் க மூணாவது சீட்டில் இந்த இந்த பக்கம் மூணு பேர், அந்த பக்கம் ரெண்டு பேர் உட்காருவாங்க இல்லையா, இந்த பக்கம் மூணு பேர் உட்காந்துட்டு இடத்துல நான் எப்பயுமே ஜன்னல் ஒரு சீட்டில் தான் உட்காருவேன். மூணாவது சீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஜன்னல் ஒரு சீட்டில் உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துட்டு இருக்கும்போது பின்னாடியெல்லாம் சீட்லாம் ஹவுஸ்ஃபுல்லு. ஒருத்தர் ஒரு சீட்டு மட்டும் காலியாக இருந்துச்சு. ஒரு பெரியம்மா வந்துட்டு டக்குன்னு வந்தாங்க. அப்போ நான் இருக்கும்போது நான் இங்கே உட்காந்துக்கிறேன் தம்பி, நீங்கள் எந்திரிச்சு பின்னாடி போங்க. ஒரு பெரியவரும் ஒரு அம்மாவும் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. தம்பி நீங்கள் எந்திரிச்சு பின்னாடி போங்கன்னு சொன்னாங்க. ஒரு மூணு சீட்டு தள்ளி போய் உட்காந்துக்கிட்டேன்.
ஓகேவா? டிரைவரோட சேர்த்து ஐமூ பதினஞ்சு, ஐமூ பதினஞ்சு பதினாறு பேர் அப்படியே அவுட்டு. நான் எந்திரிச்சு பின்னாடி போய் நான் உக்காரலாம், நானும் இல்லை இந்த உலகத்தில். எப்போ எட்டு வருஷம் ஆயிருக்கும். ஓகேவா? அதனால் இறைவன் வந்து என்னை காப்பாற்றி விட்ருக்காரு ஏதோ ஒரு இடத்துல. கண்டிப்பாக நிறைய கண்டத்துலேருந்து நான் தப்பிச்சு வந்திருக்கேன். கண்டிப்பாக அதை நான் உங்களிடம் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நாமளே இருந்திருக்க மாட்டோம் இந்த உலகத்தில். இப்படிங்கிறதுக்குள்ளே எல்லாத்துக்கும் ஒரு சம்பவம் நடக்கும். நான் நலம், நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் ஒசூரில் இருக்கேன், கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நேற்று நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்து நாளைக்கு பகல் ஷிஃப்ட்டு மாறணும். அதனால் இன்றைக்கி நைட்டு ஃப்ரீ, படுத்து தூங்கிட்டு நாளைக்கு பகலில் ஒரு ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகணும். ரொம்ப நன்றி என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு, ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க நீங்கள்? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? Thank you, ரொம்ப நன்றி, சந்தோஷம். சுப்பிரமணி பேசுகிறேன். ரொம்ப நன்றி Subramani, thank you thank you thank you, ரொம்ப சந்தோஷம். நன்றி என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு. கண்டிப்பாக உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் என்றும் நம் வாழ்வில் விவசாயம் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். கண்டிப்பாக நமக்கான பாதை அமைம்போது நமக்கான காலம் பிறக்கும். கண்டிப்பாக உறவுகளே, கண்டிப்பாக நீங்களும் நம்புங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நல்ல இடத்துக்கு போவீங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். Thank you. நானும் சாதித்த மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு சாதிப்பீர்கள் அன்பு உறவுகளே. ரொம்ப நன்றி. நாற்பது பேர் வாட்ச் பண்ணுறீங்க, பன்னெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். Thank you. அப்படியே ஒரு லைக் போடுங்க. மேலே பாருங்கள், த்ரீ டாட் இருக்கும், அந்த டாட் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் போடுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். Thank you உறவுகளே. கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வாய் விட்டு பேசினால் நோய் விட்டு போகும், மனம் விட்டு சிரித்தாலும் நோய் விட்டு போகும். ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். Thank you. பதிமூணாவது லைக்கும் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. யார் அந்த லைக் போட்ட அந்த ஆளுங்க சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, thank you. எப்படி இருக்கீங்க எல்லோரும் உறவுகளே? உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் என்றும் நம் வாழ்வில் விவசாயம் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். கண்டிப்பாக நமக்கான பாதை அமையும் போது நமக்கான காலம் பிறக்கும். கூடிய சீக்கிரம் பிறக்கிறவங்களும் இருக்குது, கொஞ்சம் லேட்டாகவும் இன்னும் கிடைக்க சில பேர்த்துக்கு காலங்கள் பிறக்காதையும் போகலாம். இருக்கிற வாழ்க்கையை வச்சு அனுபவிங்க, கண்டிப்பாக அது நம்மளுக்கு நல்லா இருக்கும். பதினாலு பேர் லைக் போட்டிருக்கீங்க. யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் நலம், நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஓகே ஓகே ப்ரோ, நான் வந்துட்டு ஒசூரில் இருக்கேன். ஒசூரில் இருந்துட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் பெங்களூர் போகிற ரோட்டில் இருக்கேன், மாமா வீட்டில் இருக்கேன். ஓகே, ரொம்ப நன்றி, thank you thank you, ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, thank you. உங்கள் முப்பத்தி நாலு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. ரொம்ப நன்றி.
நான் ஓகே. யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை. யாரும் கமெண்ட் பண்ணவே இல்லை. இருபத்தொம்போது பேர் இருக்கீங்க. Thank you. One two three four five six seven eight nine ten eleven thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight nine twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six thirty seven thirty four thirty five thirty six thirty seven thirty eight thirty nine forty forty one forty two forty three forty five forty six forty seven forty eight forty nine fifty fifty one fifty two fifty three fifty four fifty five fifty six fifty seven fifty eight fifty nine sixty. Okay, bye. அறுபது எழுறதுக்குள்ளே யார் வர்றீங்கன்னு பார்த்தேன், யாரும் கமெண்ட் பண்ணல. ஓகே, எல்லோரும் ஒரு பாய் சொல்லுங்கள். யார் இருக்கீங்க? எல்லோருக்கும் ஒரு பாய், நன்றி. தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு லைவ் போட்டு. மொபைல் வேறு சூடேறிச்சு. Thank you. யாரும் காணவில்லை. ஓகே, பாய் பாய்.